ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய பணிந்த சங்கரா தொலைக்காட்சியின் வாயிலாக வணக்கங்களை அன்போடு தெரிவிக்கின்றோம். காஞ்சி மகான் தொடரில் நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளை நாம் சந்தித்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய காஞ்சி மகான் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு விசித்திரமாக மகோ உன்னதமான ஒரு செய்தியை சிந்திக்கப் போகின்றோம். என் அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் உங்கள் நினைவு நாடாக்களை பின்னோக்கி அழைத்துச் செல்கின்றேன். 1974 நம்முடைய நடமாடும் தெய்வம் கருணைக்கடல் ஜெகன் புகழும் ஜெகத்குரு இந்த மண்ணை உய்விக்க வந்த அந்த மனித புனிதருடைய பார்வையில் வயது முதிர்வின் காரணமாக சில கோளாறுகள் இருந்தது. அந்த சமயத்திலே தமிழகத்திலே இருந்து அந்நிய நாட்டிற்கு சென்று கண் மருத்துவத்தில் நேர்த்தியாக படித்து பட்டம் பெற்ற ஒரு 35 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் பேரோடும் கொஞ்சம் புகழோடும் இருந்தார். காஞ்சி பெரியவாவினுடைய கண் புரை சிகிச்சைக்கு யாரிடத்தில் சென்று காட்டலாம் என்று மடங்களும் பெரியவருடைய மிகப்பெரிய பக்தர்களும் ஒன்று திரண்டு ஒரு ஆலோசனை நடத்திய போது எல்லோரும் சொன்ன செய்தி, அந்த அந்நிய நாட்டிற்கு சென்று படித்து வந்த மகாபெரியவர் மீது பக்தி கொண்ட அந்த 35 வயது மதிக்கத்தக்க அந்த இளைஞரிடம் காட்டலாம் என்றார்கள். இளைஞரிடம் முன்பதிவு செய்யப்பட்டது. அவர் தன் வாழ்க்கையில் கிடைத்த பேராக, பாக்கியமாக, புண்ணியமாக பரமேஸ்வரனுடைய கண்ணை பார்ப்பதற்கு இந்த பிறவியில் ஒரு மிகப்பெரிய ஆசிர்வாதம் இருந்தால்தான் கிடைக்கும் எனக்கு அந்த பேரு என்று சொல்லி கண் புரை அறுவை சிகிச்சைக்கு எல்லா பணிகளையும் மேற்கொண்டார். சிகிச்சை முடிந்தது. அங்கிருந்து பெரியவாவும் மருத்துவரும் விடைபெற்றுவதற்கு முன்பு மருத்துவர் சில மருத்துவ நியமங்களை, சில விதிமுறைகளை பெரியவரிடம் சொல்லி, சில நாட்கள் நீங்கள் தலைக்கு தண்ணீர் ஊற்றாமல் குளிக்காமல் இருப்பது உத்தமம், இல்லை என்றால் ஏதேனும் குறைபாடு வந்துவிட்டால் மிக கடினம் என்பதையெல்லாம் சொன்னவுடன் சரி சரி என்று சிரித்து கொண்டே பெரியவாவும் புறப்பட்டார். மருத்துவரும் திரும்பினார். திரை விலகுகிறது.
ஒரு அதிகாலை பொழுது அந்த மருத்துவர் செய்தித்தாளை படித்து கொண்டிருந்தார். இன்றைக்கு கிரகணம். படித்தவர் பதறிவிட்டார். கிரகணம் என்றால் கிரகணம் முடிந்தவுடன் குளிப்பது என்பது நம்முடைய சாஸ்திரம், சம்பிரதாயம், மரபாக இருக்கிறது. ஆகா, ஜெகன் புகழும் ஜெகத்குரு குளித்து விட்டால் அந்த கண்ணுக்கு ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் தனக்கு மிகப்பெரிய இழுக்கும் பெயர் அவமானமும் வந்துவிடுமே என்று துடித்தார் அந்த இளைஞர். நேரடியாக kanchi mutt நோக்கி போனார். பெருங்கூட்டம், எல்லோரையும் விலக்கி கொண்டு போனார். மடத்தின் ஓரத்திலே பெரியவர் கண்மூடி தியானித்திருந்தார். வந்தவுடன் மருத்துவர் அவரை பார்த்து நமஸ்காரம் செய்து ஒரு பணிந்த வேண்டுகோள், என்ன? கிரகம் முடிந்து தலைக்கு தண்ணி விடுவேன் என்று வருத்தப்பட்டு வந்துவிட்டாயோ? ஒருவேளை அப்படி தண்ணி விட்டால் என் கண்ணுக்கு ஏதேனும் கோளாறு வந்துவிடுமோ? அப்படி வந்துவிட்டால் உன் தொழிலுக்கு ஆபத்து வந்துவிடுமோ? அப்படி வந்தால் உன்னுடைய மருத்துவ பேரில் இழுக்கு வந்துவிடுமோ? கவலைப்படாதே, கவலைப்படாதே, மந்திரஸ்தானம் செய்துவிட்டேன். மந்திரஸ்தானம் என்றால் ஒரு மந்திரத்தை சொன்னால் குளித்ததற்கு சமம். ஆனால் மிகப்பெரிய பீடத்தில் உள்ள ஆச்சாரியர் இப்படியா என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் பிறருடைய வாழ்க்கை தன் கையில் இருப்பதை உணர்ந்து தன்னுடைய குறைகளை பெரிதவர் ஏதேனும் பேசினாலும் கவலை இல்லை, அந்த இளைஞனுடைய வாழ்க்கை கெட்டுப்போகிவிடக்கூடாது என்பதற்காக மந்திர ஸ்நானம் செய்து ஆபத்திலிருந்து தன்னை காத்ததாக நினைத்து கொண்டு மருத்துவர் ஆனந்த கண்ணீரோடு இல்லம் திரும்புகின்றார். நாட்கள் செல்கிறது. மருத்துவருடைய புகழ் மலர்ந்து மனம் வீசும் மல்லிகை போல தமிழகமெங்கும் காத்தாற்று வெள்ளம் போல அவருடைய புகழ் கரைபுரண்டு ஓடுகிறது. உலகமெல்லாம் அவர் புகழ் பரவுகிறது. பெரியவருடைய அன்புக்கு ஆசிக்கு கட்டுப்பட்டு நாம் கண்ணை கொடுத்த கண்ணப்ப நாயனார் கதை தெரியும். ஆனால் பரமேஸ்வரனுக்கே கண்புரையை செய்து இந்த கலியுகத்தில் மிகப்பெரிய சாதனையை செய்த அந்த மருத்துவரினுடைய பெயர், அந்த 35 இளைஞரின் பெயர் டாக்டர் பத்ரிநாத். அந்த பத்ரிநாத் தான் பிற்காலத்தில் எந்த மருத்துவராக இருந்து கண் புரை சிகிச்சையில் பெயர் பெற்றாரோ அந்த மகானுடைய பெயரிலேயே மருத்துவமனையை தொடங்கி சங்கர நேத்ராலயா என்று பெயர் எடுத்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பலரும் கண் புரை சிகிச்சைக்கு தமிழகம் நோக்கி வந்து சங்கர நேத்ராலயாவில் தங்கி தங்கள் விழிகளில் ஒளிபெற்று செல்கிறார்கள் என்றால் அதற்கு பெரியவர் கொடுத்த ஒளியும் அதற்கு காட்டிய வழியும் மனதில் நிறுத்திய அந்த இளைஞனின் பெயர் பத்ம விபூஷன் விருது பெற்ற, பத்ம விபூஷன் விருது பெற்ற டாக்டர் பத்ரிநாத். அவருடைய புகழ்வாய்ந்த மருத்துவமனை சங்கர நேத்ராலயா. இது போன்ற அதிசய அனுபவ செய்திகள் நாளையும் தொடரும். ஜெய ஜெயசங்கர.